என்னம்மா பண்ற? என்ன பண்ற?
புக்கு படிச்சுட்டு இருக்கேன், சொல்லுங்க.
ஆ, அதுக்கு ஏன் கோவப்படுற?
புக்கு படிச்சுட்டு இருக்கேன். ஏ புக்கு படிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன், இதுல என்ன இருக்கு சொல்லுங்க.
சும்மா தானே கேட்குறேன். ஆ, நானே ஒரு ஆசையோட ஒரு சர்ப்ரைஸ் சொல்லலான்னு வந்தேன், நீ என்ன கோவப்படுற?
சர்ப்ரைஸா?
ஆ, அப்பா இப்பெல்லாம் சொல்ல சொல்ல முடியாப்பா.
என்னதுங்க? சாரிங்க சாரிங்க சாரிங்க, சொல்லுங்க ப்ளீஸுங்க, சொல்லுங்க.
ஆ
என்னதுங்க என்னதுங்க? ப்ளீஸ் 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 சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சரி சரி சரி, சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். ம், ஒன்றும் இல்லை, வருஷம் வருஷம் நம்ம வந்து ஆடி தள்ளுபடிக்கு ம், துணி எடுக்க போமா?
ம் ஆமாம்
அப்போ நான் எப்போவுமே உன்கிட்ட கேட்க மாட்டேன், என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்க மாட்டேன்.
ஆமாம்
நான் எனக்கு பிடிச்சதை எடுத்துகிட்டு வருவேன். உனக்கு எது சூட் ஆகும்னு எனக்கு தெரியும், நான் எடுத்துகிட்டு வருவேன். நீ அப்படித்தான் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம், கரெக்டு கரெக்டு.
ஆனால் இந்த வருஷம் அதில் ஒரு சின்ன சேஞ்ச்.
என்ன சேஞ்சு?
அதாவது நீ என்ன வேணும்னு சொல்கிறியோ அதை தான் வாங்கி கொடுப்பேன்.
அப்படியா?
ஆமாம்.
ஐ ஹாப்பி ஜாலி ஜாலி.
ம், புடவை வேணுமா சுடிதார் வேணுமா?
ரெண்டுமே எடுத்து கொடுப்பியா?
ரெண்டுமே இல்லை, ஏதாச்சும் ஒன்று தான். உனக்கு புடவை வேணா புடவைன்னு சொல்லி, சுடிதார் வேணா சுடிதார்னு சொல்லு. ஆனால் நீ சொல்கிறத எடுத்து தந்துடுவேன்.
ஒன்று தான் எடுத்து தருவியா?
ஆமாம், என்ன ஏழையாக எடுத்துருவாங்க?
ம் இதுக்கு தானா சர்ப்ரைஸு?
நல்லா யோசித்து திங்க் பண்ணி மண்டையை தட்டி தட்டி திங்க் பண்ணி சொல்லு.
இதுவும் சர்ப்ரைஸா? ம்
என்ன இது சர்ப்ரைஸ் இல்லையா பின்ன?
சரி, நான் யோசிச்சு சொல்கிறேன். ம் எனக்கு யோசனை வந்துருச்சுங்க. உன்னை நான் ரொம்ப கஷ்டமே படுத்த மாட்டேங்க.
சொல்லு பார்ப்போம். Very good, இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நான் வந்து என்ன தெரியுமா ஃபீல் பண்ணேன்?
ம்
ஐயோ நம்ம பொறுப்பை இவ கையில் கொடுக்குற மாதிரி இவ நம்மளுக்கு பெரிய அப்பா அடிப்பாளோன்னு பயந்துக்கிட்டே வந்தேன்.
அப்போல்லாம் நான் செய்யவே மாட்டேங்க. என்றைக்குமே உனக்கு நான் கஷ்டம் கொடுத்து வாழணும்னு வாழவே மாட்டேங்க.
கணவனே கண்கண்ட தெய்வம்.
கண்டிப்பாங்க. அப்போல்லாம் நான் இருப்பேனாங்க.
அப்படியா? ரொம்ப நல்லது.
உனக்கு கஷ்டம் இல்லாமல் ஒரே ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா?
ஐயோ என் அழகு. சொல்லு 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 சொல்லு.
ம் உனக்கு எது துவைக்க ஈஸியாக இருக்கோ அதையே வாங்கி கொடு.
ம் பொடி இவளை, இதை வந்து எனக்கு தெரியாதா? இதை நான் உன்கிட்ட கேட்டு நீ சொல்லணுமோ?
அடா இவனே, துணி துவைக்கிறதே நீ தான்டா.
ஆ.
அப்போ அது உனக்கு எது ஈஸியோ அதை நீ வாங்கி கொடு. சர்ப்ரைஸ் கொடுத்தாராம், சர்ப்ரைஸ்.